மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கை அரசாங்கத்தை பாராட்டிய வத்திக்கானின் பிரதிநிதி பேராயர் போல் ரிச்சர்ட்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு சென்றுள்ள வத்திக்கானின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது நாட்டில் பொருளாதார மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதன் மூலம் இலங்கையை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை பேராயர் போல் ரிச்சர்ட் மிகவும் பாராட்டினார். மேலும் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்தவும் இலங்கை மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் வத்திக்கான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று அவர் உறுதி தெரிவித்தார். இலங்கைக்கும் வத்திக்கானுக்கும் இடையில் நிலவும் அரை நூற்றாண்டு கால ராஜதந்திர உறவுகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டார். இந்த உறவுகள் இலங்கைக்கு பல நன்மைகளை பெற்று தந்ததாகவும் இது ஆன்மீக ரீதியானது மட்டுமல்லாமல் நாட்டில் மனித கண்ணியத்தை மேம்படுத்துவதில் மிகவும் முக்கியமானதாக அமைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்காக அவர் வத்திக்கானுக்கு நன்றி தெரிவித்தார்.
சண்டியர்களை நொண்டியர்களாக்குவோம், வடக்கு மக்களுக்கு அழைப்பு விடுத்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர்.
போதை பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம், அதற்கு பேராதரவு தாருங்கள். வடக்கு மண்ணிலிருந்து போதைப் பொருள் மாஃபியாக்களை உட்பட குற்றச் செயற்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம் என்று கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், மாவட்ட செயலாளர் மா. பிரதீபன், சாவச்சேரி பிரதேச செயலாளர் சத்தியசோதி, நகரசபை தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். போதைப்பொருள் விற்பனையாளர்கள், கஞ்சா கடத்துபவர்கள் மற்றும் வாழ்வெட்டு குழுவினரால் யாழ் மாவட்டம் சீரழிந்து வருகின்றது. எனவே இவற்றுக்கு முடிவு கட்ட சமூக நிலைமையை தோற்றுவிக்குமாறு யாழ் மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதற்கு போதைப்பொருள் கும்பல் மற்றும் பாதாள குழு உறுப்பினர்களின் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருகின்றது. போதைப் பொருளுக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு பின்னணியில் கருப்பு நிர்வாக பொறிமுறை ஒன்றை உள்ளது. இதற்கு உதவும் சில நபர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கவே செய்கின்றனர். இதன் பின்னணியில் கருப்பு பணம் புகுந்து விளையாடுகின்றது. இந்த நிலைமையை கண்டும் காணாதது போல் இருக்க முடியாது. எமது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கும் பெரும் துரோகமாகும். எனவே இந்த யுகத்திற்கு முடிவு கட்டப்படும். மக்களால் சட்டபூர்வமாக செயற்படும் அரசாங்கம் தான் நாட்டை ஆள வேண்டும். கருப்பு உலகத்தால் நிர்வாகத்தை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது. மக்களுக்கு செயலாற்றுவதே எமது அரசாங்கத்தின் நோக்கம். ஊழல் மோசடிகளற்ற தூய நிர்வாகத்தை நோக்கிய பயணத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக அரசாங்க ஊழியர்கள் தமது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அரச ஊழியர்களுக்குரிய அத்தனை வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம். அதற்கு பேராதரவு தாருங்கள். மக்களுக்கு தகவல் தெரியும், அதனை உரிய தரப்பினருக்கு அறிவியுங்கள். எதற்கும் அஞ்ச வேண்டாம். இளைஞர்களை முன்வாருங்கள். உங்களுக்கு பின்னால் அரசாங்கம் நிற்கும். சண்டியர்களை நொண்டியர்களாக்குவோம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை இடைநிறுத்த அமைச்சரவை அனுமதி.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்களை இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சரவைக்கும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்திற்கமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டிருந்தன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஏனைய கருத்திட்டங்களான 20 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2025 டிசம்பர் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்துக்கமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை திட்ட மின் உற்பத்திகள் திட்டமிடப்பட்டிருந்தன. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள காற்றாலை சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுச்சக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்ட 950 கிலோ கேரளா கஞ்சா தீயிட்டு அழிப்பு.
யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் கைப்பற்றப்பட்ட 950 கிலோ கேரள கஞ்சா தீயிட்டு அழிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் மற்றும் மேலதிக நீதவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகளின் போது மீட்கப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் சான்று பொருட்களாக நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பிலான வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து 950 கிலோ கஞ்சாவும் தீயிட்டு அழிக்க மன்று உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் கோம்பையன் மணல் மயானத்தின் மின் தகன மேடையில் கஞ்சா போதைப்பொருள் தீயிட்டு முற்றாக அழிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிவான் மற்றும் மேலதிக நீதவான் ஆகிய இருவரின் நேரடி கண்காணிப்பில் அவை அழிக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தை உலுக்கிய சங்குப்பட்டி பால பெண் கொலை, குப்பிளான் தவில் வித்துவான் கைது.
பூநகரி சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தவில் வித்துவான் கைது செய்யப்பட்டுள்ளார். குப்பிளான் பகுதியைச் சேர்ந்த தவில் வித்துவானை இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்று போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முதல் கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசி ஊடாக உரையாடி வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 11ஆம் திகதியளவில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் கார் ஒன்றினை வாடகைக்கு பெற்று அப்பெண்ணை அழைத்துச் சென்று பூநகரி ஊடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்ததாகவும், அதன்போது பூநகரி பகுதியில் அப்பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதை அடுத்து அப்பெண் மயக்கமடைந்த நிலையில் அவரை கொலை செய்து கடலில் வீசியதாகவும், பின்னர் தான் கிளிநொச்சி உருத்தபுரம் பகுதிக்கு சென்று தடைய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாகவும் சந்தேக நபர் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசார் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த சுமார் 10 பவுண்ட் நகையை சுன்னாகம் பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து 17 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்று அப்பணத்தினை தனது சொந்த தேவைகளுக்காக செலவழித்ததாகவும் தெரிவித்தார்.
அதன் அடிப்படையில் குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளுக்காக 72 மணி நேரங்கள் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றில் போலீசார் அனுமதி கோரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் அரசியல் திருப்புமுனை. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட மிலானி தியாகராசாவின் சாதனை.
கனடாவின் கியூபெக் மாகாணத்தின் மொன்றியல் நகரில் அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக கோட் டெஸ் ஜெஜ் நகர சபைக்கு மிலானி தியாகராஜா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவ்வெற்றியுடன் கியூபெக் மொன்றியலில் தெரிவு செய்யப்பட்ட முதல் தமிழ் அரசியல்வாதி என்ற வரலாற்று மைல்கல்லை அவர் நாட்டியுள்ளார். கோட் டெஜ் நெஜ் பகுதியில் பிறந்து வளர்ந்த மிலானி தியாகராஜா இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர். இலங்கையின் வடபகுதியான யாழ்ப்பாணம் நல்லூரை பூர்வீகமாக கொண்ட சட்டத்தரணி லிங்கராஜா தியாகராஜா சண்டிலிப்பாயைச் சேர்ந்த பாமதி சிவபாதத்தின் மகளாவார். என்சாம்பிள் மொன்றியல் கட்சியின் உறுப்பினராக மிலானி தியாகராஜா இணைந்து பாதுகாப்பான அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு டார்லிங்டன் மாவட்டத்தை கட்டியெழுப்பும் வாக்குறுதியுடன் பிரச்சாரத்தில் இறங்கினார். கனடா சேவை மையத்தில் பல ஆண்டுகளாக பணியாற்றிய இவர் மக்களுக்கு சேவை செய்வதில் நீண்ட ஆர்வம் அனுபவம் கொண்டவர். இது ஒரு வெற்றி மட்டுமல்ல, ஒரு புதிய தொடக்கம். டார்லிங்டனில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினரின் குரலும் மதிக்கப்படும், பிரதிநிதித்துவப்படுத்தும் என்பதை உறுதி செய்கின்றேன் என மிலானி தியாகராஜா தெரிவித்துள்ளார். தனது சமூகத்தின் இணைப்பை வலுப்படுத்திய இந்த பணியை மேற்கொள்வேன். நகரத்தின் தூய்மை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்தல், மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தல், வீடற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும், வீதி போக்குவரத்துகளில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். கியூபெக் தமிழ் சமூகத்தின் ஒரு பிரதிநிதியின் இந்த வரலாற்று வெற்றி மொன்றியல் மற்றும் கியூபெக்கின் பல்பண்பாட்டு ஜனநாயகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
எல்லா கட்சிகளும் நடுங்குகின்றன. GK Vasan பகிரங்க குற்றச்சாட்டு.
தலைவர் GK Vasan திமுகவின் ஆளுமை குறித்த தனது கடுமையான விமர்சனத்தை பதிவு செய்துள்ளார். திமுகவின் அதிகார அச்சுறுத்தலுக்கு பணிந்து வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை பற்றி பேசுவதற்கு கட்சிகள் அஞ்சுகின்றன. வாக்காளர் பட்டியலில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய வாக்காளர்களை தயங்குவதாக தெரிவிக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலை சீரமைக்கும் அனைத்து கட்சி கூட்டத்திலும் இதே அச்சத்தினால் கட்சிகள் பங்கேற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் GK Vasan தேர்தல் ஆணையத்தின் நடைமுறைகள் மீதும் கேள்விகளை எழுப்பினார். தேர்தல் நடத்தை விதிகளை சரியாக பின்பற்றி நேர்மையான தேர்தலை நடத்த ஆணையம் வழங்கும் அறிவிப்புகளுக்கும் செயற்பாடுகளுக்கும் திமுக அஞ்சுகிறதா என சந்தேகத்தை அவர் வெளிப்படுத்தினார். முறைப்படி தேர்தல் நடத்த வேண்டிய விதிமுறைகளை வழங்கி தேர்தல் ஆணையம் அளிக்கும் ஆணைகளை தோல்வி பயத்தால் திமுக எதிர்க்கின்றதா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இளம் வயதில் கோடீஸ்வரர்களான இந்திய வம்சாவளியினர்.
இந்திய வம்சாவளி பாடசாலை நண்பர்கள் தங்கள் 22 வயதில் சுயமாக சம்பாதித்து உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறியுள்ளதாக போப்பஸ் பத்திரிகையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் போப்பஸ் பத்திரிகை பொதுவாக பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், இளம் சாதனையாளர்களின் சொத்து மதிப்பு மற்றும் தரவரிசையை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு வருகின்றது. இந்த வரிசையில் தற்போது மிகவும் இளம் வயதில் சுயமாக சம்பாதித்து உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆனவர்களின் தகவலை வெளியிட்டுள்ளது. தற்போது 22 வயதாகும் இந்திய வம்சாவளி பாடசாலை நண்பர்களான ஆதர்ஷ் ஹிமரேத் மற்றும் சூர்யா மிதா அமெரிக்க பாடசாலை நண்பரான பிரெண்டுடன் இணைந்து AI ஆட்சேர்ப்பு ஸ்மார்ட் ஆப் நிறுவனமான மெர்கோவை உருவாக்கினர். இந்நிறுவனத்துக்காக 3800 கோடி ரூபாய் திரட்டியுள்ளனர். இதன் வாயிலாக அந்நிறுவனத்தின் மதிப்பு 83,000 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. கடந்த 2008 23 வயதில் இளம் கோடீஸ்வரரான மெட்டா தலைமை நிர்வாக அதிகாரியான மார்க் ஜூபர்க்கை இவர்கள் விஞ்சியுள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மெர்கோ நிறுவனத்தில் ஆதர்ஷ் ஹிரேமத் தலைமை தொழில்நுட்ப அதிகாரியாகவும், சூர்யா மிதா நிர்வாக தலைவராகவும், பிரெண்டன் புட்டி தலைமை செயல் அதிகாரியாகவும் பதவி வகித்து வருகின்றார். ஆதர்ஷ் பெற்றோர் கர்நாடகாவைச் சேர்ந்தவர்கள், சூர்யாவின் பெற்றோர்கள் புதுடில்லியைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் கலிபோர்னியாவில் உள்ள சான் ஜோர்ஜஸில் உள்ள பெலாமைன் கல்லூரிக்கு சொந்தமான பாடசாலையில் படித்த போது நண்பர்களாக இருக்கின்றனர். பிரெண்டன் புட்டி சூர்யாவுடன் கல்லூரியில் படித்த போது நண்பரானார். கடந்த 2023 துவங்கப்பட்ட மேற்கோர் நிறுவனம் ஆரம்பத்தில் அமெரிக்க நிறுவனங்களுக்கு தேவையான இந்திய மென் பொறியியலாளர்களை இணைக்கும் ஃப்ரீலான்ஸ் தளமாகவே இருந்தது. இதனையடுத்து மிக விரைவில் செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளுக்கு பயிற்சி அளிக்க தேவைப்படும் நிபுணர்களை வழங்கும் சேவைகளில் கவனம் செலுத்த துவங்கியதே நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது Open AI, Android, Google DeepMind மற்றும் பல முன்னணி AI நிறுவனங்களுக்கு நிபுணர்களை மேற்கோ வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
இங்கிலாந்தில் வரி உயர்வு குறித்து கருத்து வெளியிட்ட நிதி அமைச்சர்.
பிரித்தானிய நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் எதிர்வரும் நவம்பர் 26 அன்று தாக்கல் செய்யவுள்ள வரவு செலவு திட்டத்தில் வருமான வரியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக பரவலாக எழும் ஊகங்களுக்கு மத்தியில் அவர் இன்று முக்கியமான வரி எச்சரிக்கையை வெளியிடவுள்ளார். சுமார் 30 மில்லியனுக்கு மேலான வரிகளை அதிகரிக்க அவர் தயாராகி வருவதாக கூறப்படும் நிலையில் நாட்டின் நிதி நிலைமை முன்பு ஒப்புக்கொண்டதை விடவும் மோசமாக இருப்பதாக அவர் இன்று டவுனிங் வீதியில் உரையாற்றும் பொழுது தெரிவிக்க உள்ளார். மோசமான பொருளாதார நிலைமை இருந்த பொழுதிலும் ரீவ்ஸ் அரசாங்க செலவினங்களை குறைக்க மறுத்து வருகின்றார். மாறாக பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பொது சேவைகளை பாதுகாக்கவும் அதிக முதலீடு தேவை என்று அவர் வாதிடுகின்றார். எனினும் தொழிலாளர் கட்சியின் தேர்தல் வாக்குறுதியான வருமான வரி, VAT அல்லது தேசிய காப்புறுதி ஆகியவற்றை அதிகரிக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை ரீவ்ஸ் மீறலாம் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. குறிப்பாக அடிப்படை வருமான வரியை உயர்த்தும் யோசனையை அவர் பரிசீலிப்பதாகவும், அத்துடன் வரி விலக்குக்கான வரம்பை நீடித்து மேலும் பல மில்லியன் மக்களை அதிக வரி வரம்புக்குள் கொண்டு வர அவர் விரும்புவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிதி நிலைமையை சீர் செய்ய 26 பில்லியன் வரி அதிகரிப்பு தவிர்க்க முடியாதது என்று பொருளாதார நிபுணர்கள் குழு ஒன்று கருத்து தெரிவித்துள்ள நிலையில், ரீவ்ஸ் தனது இந்த முடிவுகளுக்கு பொறுப்பாக முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் மற்றும் பிரெக்சிட் ஆகியவற்றை மீண்டும் குற்றம் சாட்ட வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் வீட்டு வாடகை விடயம் தொடர்பாக சட்டத்தை மீறியதாக சமூகத்தில் சர்ச்சை ஒன்றுக்குள்ளான ரீவ்ஸ் தனது கட்சியின் வரி வாக்குறுதிகளை மீறினால் அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது.
எகிப்தில் திறக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம்.
எகிப்தில் உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. 7 அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படும் பெரிய பிரமிட் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நவீன காலத்தில் எத்தகைய கலாசார அடையாளங்களை அருங்காட்சியகம் கொண்டுள்ளது என்பதை மக்கள் அறிந்து கொள்வதே இதன் நோக்கம். உலகின் மிகப்பெரிய தொல் பொருளியல் அருங்காட்சியகமாக இது விளங்குகின்றது. இங்கு சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமான கலைப்பொருட்கள் உள்ளன. அருங்காட்சியகத்தில் உள்ள மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படும் எகிப்திய மன்னன் டுட்டன்காமுவின் கல்லறை. இந்த கல்லறை முதல் தடவையாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த அருங்காட்சியகம் அக்டோபர் 2024 பொதுமக்களுக்கு ஓரளவு திறந்து வைக்கப்பட்டது. பிரம்மாண்ட சிலைகள் பழங்கால கல்லறைகளுடன் வரிசையாக அமைந்துள்ள 6 மாடி படிக்கட்டுகளை சுற்றி கட்டப்பட்டுள்ளது. இது அருகிலுள்ள பிரமிட்டுகளின் காட்சியுடன் கூடிய பரந்த சாளரத்திற்கு வழிவகுக்கின்றது. வரலாற்றுக்கு முந்தைய காலம் முதல் ரோமானிய தசாப்தம் வரையிலான 5000 ஆண்டுகால வரலாற்று நாகரிகத்தை 12 கேலரிகள் சித்தரிக்கின்றன. ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வகங்கள் மற்றும் மறுசீரமைப்பு பட்டறைகளுக்கு திறந்திருக்கும் சேமிப்பு பகுதிகளும் இந்த வளாகத்தில் அடங்கும். நவம்பர் 4ஆம் திகதி முதல் பொதுமக்கள் இந்த காட்சியை பார்வையிடலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.